நம்ம இப்போ பனங்காட்டுக்குள்ளே போக போகிறோம். எதுக்குன்னா பயணி எட்டு வர்றதுக்கு. நம்ம இதுதான் விலை, நம்ம பனையேறியோட விலை இதுதான். உள்ள பயணி ஏறிட்டாரான்னு பார்ப்போம். இந்த அவர் தான் நம்ம பனையேறி. சாதாரண பனையேறி கிடையாது, பட்டதாரி பனையேறி. இந்த மாடுகள்லாம் வந்து கலசத்தெல்லாம் காலி பண்ணிட்டு போயிடுது. எப்படி இருக்கான் பாருங்கள் ஒவ்வொருத்தனும், காட்டு மாடு. நம்ம பனையேறி வந்து பயணி ஏறி வச்சுருக்காப்புல. இதில் எத்தனை குடம் நமக்கு வேணுமோ கேனில் ஊற்றி கொண்டு போயிட்டு வீட்டில் தயாரிக்கக்கூடிய பொருட்கள், கருப்பட்டி, புட்டு கருப்பட்டி, அப்புறம் இனிப்பு வகைகள்லாம் ரெடி பண்ணுறோம். ஸோ பார்த்துங்க, இதுதான்
விடிலி.
பனைக்காட்டுக்குள்ளே நம்ம தங்குறதுக்கு கட்டி வைக்கிறதுக்கு பேர் இது வந்து நம்ம பனையேறியோட விலை.
விடிலி.
இது எப்படி இருக்குது? ஜம்முன்னு இருக்கா? இது வந்து சும்மா குட்டை மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காப்புல. மழை நேரங்களில் இதில் நல்லா தண்ணி நிற்கும். இங்கே உள்ளே புழங்குறதுக்காண்டி ஒரு சின்ன கிணறு ஒன்று போட்டு வச்சுருக்காங்க. உர கிணறு. தண்ணி நல்லா ஜம்முன்னு இருக்கும். உப்பு ஏரியா மண்ணுனாலும் இந்த தண்ணி வந்து கிணத்துல சூப்பராக இருக்கும். மேலே கிடக்கு பாருங்க தண்ணி. இவர் தான் நம்ம பட்டதாரி பனையேறி. பனை மரத்தில் கிடக்காரு பாருங்க.
யூடியூப்ல பணம் வந்தால் எனக்கு பங்கு தாங்கய்யா. வவ்வால் மாதிரி தொங்க முடியலையா?
வவால் மாதிரி தொங்க முடியலையா அவருக்கு. காலையில் 3 மணிக்கு ஆரம்பித்து 8 மணி வரைக்கும் பனையிலே தான் கிடப்பாப்புல. உழைப்பாளினா உழைப்பாளி, எப்படி ஒரு உழைப்பாளி.
இந்த மாதிரி சோம்பேறி யாருமே கிடையாது.
வேறு இந்த இதெல்லாம் வந்து பனம் கிழங்கு போட்டு வச்சுருக்காங்க. இது ஒரு வியாபாரம். பதநீர் ஒரு வியாபாரம், கிழங்கு. அப்படி பனையில் என்னெல்லாம் செய்ய முடியுமோ ஒரு வியாபாரத்தை பண்ணுறாங்க.